அதிமுகவினர் அனுமதி பெறாமல் வைத்துள்ள கட்-அவுட்டுகளை அகற்றப்போனால் அரசியல் செய்வதாக கூறுவார்கள் என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் லெம்பலக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சியின் மீது எந்தவிதமான எதிர்ப்பலையும் பொதுமக்களுக்கு கிடையாது என்றும் மக்களுக்கு சாதகமான திட்டங்களை தந்திருப்பதாகவும் கூறினார்.
அதாவது நாங்கள் மக்களுக்கு செய்திருக்கின்ற சாதனைகள், இந்த ஆட்சியின் மீது எந்த விதமான எதிர்ப்பு அலைகளும் கிடையாது. எதிர்ப்பு அலை இல்லாத எந்த அரசும் நிச்சயமாக வெற்றி பெறும். அதுதான் வரலாறு. எனவே நாங்கள் மக்களுக்கு பாதகமான எந்த ஒரு திட்டத்தையும் நாங்கள் தரவில்லை. மக்களுக்கு சாதகமான திட்டங்களைத்தான் தந்திருக்கின்றோம். மக்கள் நலன் கருதி மக்களுக்கு தேவையான அன்றாட செலவுகளுக்கு தேவையான பல்வேறு அடிப்படை வசதிகளை, மகளிர் உரிமை தொகை, அதே போல விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என்று அடுக்கிக் கொண்டே போகக்கூடிய பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நாங்கள் தந்திருக்கின்றோம். காலை உணவு திட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிற ஒரு திட்டம். எனவே இத்தனை வசதிகளையும் நாங்கள் மக்களுக்கு செய்து தந்திருக்கின்ற காரணத்தாலே பொதுமக்கள் மனதிலே எங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பு அலையும் கிடையாது. எதிர்ப்பலை இல்லாத அரசு வெற்றி பெறும். கட் அவுட்டுகள் வைக்கக்கூடாது என்பது உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவு. நாங்கள் தலைவர் தளபதி அவர்கள் வருகின்ற பொழுதோ, எங்களுடைய இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் வருகின்ற பொழுதோ கொடிகள் மட்டுமே கட்டுவோமே தவிர கட் அவுட்டுகள் வைப்பது எங்களுக்குண்டான பழக்கம் கிடையாது. எங்களுக்கு கட்சியினுடைய உத்தரவு, வைத்தால் அவர்கள் மீது நடவடிக்கை என்று. எனவே நாங்கள் வைப்பது கிடையாது. அதே நேரத்தில் நிகழ்ச்சி நடக்கின்ற இடங்களுக்கு அருகிலே 1, 2 பதாகைகள் வைக்கின்றது பழக்கம் மட்டுமே உண்டு. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிற கட்டளை உத்தரவு. தலைவர் தளபதி அவர்களும் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதைத்தான் விரும்புகிறார்கள். மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. அதனால மக்கள் ரோட்டில் போகிற போது கட் அவுட்டை பார்த்துக்கிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகிடக்கூடாது. அந்த கட் அவுட் ஒழுங்காக கட்டாமல் தலையில் விழுந்து அடிபட்டு விடக்கூடாது. இது போன்ற பல இருக்கின்றன. இன்றைக்கு அவர்கள் அனுமதி பெறாமல் வைத்திருக்கிறார்கள். அதை எடுக்க போனோமையானால் உடனே அதை ஒரு அரசியல் என்று சொல்லுவார்கள். எனவே அனுமதி பெற்று வைக்காத குற்றத்திற்கு உரிய நடவடிக்கையை உரிய அதாவது மாவட்ட நிர்வாகம் அதற்கு உண்டான தண்டனை, அதாவது தண்டனைனா ஃபைன் என்ன உண்டானதோ அதை அவர்களிடமிருந்து அப்புறப்படுத்திவிட்டு கைப்பற்றும்.